முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை என் பிள்ளையாக நினைத்து உன்னிடம் மட்டும் இந்த விஷயத்தை நான் கூறுகின்றேன். உன்னுடைய உயிரான துணை, உனக்கு நெருக்கமான உறவு ஒன்று மிக பெரிய சதி வலையில் இப்பொழுது சிக்கிக்கொண்டு உள்ளது தங்கமே. உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும். உனக்கு தரப்படும் இந்த 3 அறிவுரைகள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் பொக்கிஷங்கள். முதலாவது, ஒரு சிறிய சேமிப்பை தனியாக தொடங்கு தங்கமே. அது சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை, தினமும் துளி துளியாக சேமித்து வா. ஒரு முக்கியமான காலத்தில் அது உனக்கு பெரிய துணையாகவே இருக்கும். இரண்டாவது, முடிந்தவரை தனித்திரு, மௌனத்தை பழகு. அந்த அமைதி உன் உள்ளத்துக்கு வலிமையையும் தெளிவையும் தரும். மூன்றாவது, அவசியமற்ற வார்த்தைகளை தவிர்த்து யாரின் மனதையும் காயப்படுத்தாதே. வாக்கு என்பது கர்மாவை உண்டாக்கும் வலிமை கொண்டது. இந்த மூன்றையும் நீ பின்பற்றி வந்தால் நீ அடையும் நன்மையை நீயே ஆச்சரியப்பட்டு உணர்வாய் தங்கமே. இப்போது உனக்கே புரியாத நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய உயிரான துணை மிக பெரிய சதிவலையில் மாட்டிக்கொண்டு உள்ளார். உன்னை விட்டு சென்ற உன்னுடைய உயிரான துணை நிம்மதியாகவே இல்லை தங்கமே. அனுதினமும் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அவரை மிகவும் கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருந்தார்கள். இருந்தாலும் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு உன்னுடைய நெருக்கமான உறவு இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அது முடியாத போது நிச்சயம் இப்பொழுது அந்த துணையால் உன்னை விட்டு இருக்க முடியவில்லை. ஆனால் அவர்களிடம் மிக பெரிய மாய வலையில் சிக்கி கொண்டது போல் சதியால் சிக்கி கொண்டு உள்ளது தங்கமே. ஏதாவது ஒன்றை கூறியும் துணையை மிரட்டி வைத்து உள்ளார்கள். நீ நாங்கள் சொல்வது போல் இல்லை என்றால் உன்னை ஏதாவது செய்து விடுவோம் என்று உன் துணையை அச்சம் அடைந்து விட்டார்கள். அதனால் உன்னுடைய துணை பயத்தில் இருக்கின்றார் தங்கமே.
இப்பொழுது அவரை காப்பாற்ற உன்னால் மட்டுமே முடியும். ஏனென்றால் நீ நிச்சயம் என்னுடைய குழந்தையாகவும் என்னுடைய பிள்ளையாகவும் இருப்பதால் நீ தைரியமாகத்தான் இருப்பாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன் தைரியத்தை வெளிப்படுத்தும் நேரம்தான் இது. அவர்களிடம் சென்று உன் துணையை நீ காப்பாற்று. நிச்சயம் உன்னுடைய துணை மனம் மாறி இருப்பார். சதிவலையில் சிக்கி கொண்டுள்ள உன்னுடைய உறவு இப்பொழுது புத்தி வந்து ஒரு நல்ல மனிதனாக உன்னுடன் வாழ்க்கையை வாழ்வார். அனைத்திற்கும் இந்த முருகனப்பா உனக்கு துணையாக நிற்கின்றேன் தங்கமே. அவரை எப்படியாவது காப்பாற்றி விடு. அந்த தைரியத்தை உனக்கு நான் கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.